Kovai Somayampalayam உள்ளாட்சிக்குட்பட்ட வீதிகளில் கடந்த பத்து வருடங்களாக தார் சாலை அமைக்காததை கண்டித்து மக்கள் கருப்பு கொடி ஏந்தி கருப்பு சட்டை அணிந்து வந்து கவுன்சிலர் வீட்டை முற்றுகையிட்டனர். கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சி பகுதியான ஹர்னி ஆர்கேட், காயத்ரி அவென்யூ உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த பத்து வருடங்களாக தார் சாலை அமைக்கவில்லை. இதுகுறித்து பகுதி மக்கள் பலமுறை ஊராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலரிடம் முறையிட்டுள்ளனர். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சாலையை கொத்தி ஜல்லி மட்டும் போட்டு சென்று வர இதுவரை சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. பணிகள் அனைத்தும் கிடப்பில் போடப்பட்டதை கண்டித்து இன்று அப்பகுதி மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு உடை அணிந்து கருப்பு கொடி பிடித்தபடி வீதியில் இறங்கி ஊராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பேனர் பிடித்து வீதியில் ஊர்வலமாக வந்து கவுன்சிலர் வீட்டை முற்றுகையிட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த வடவள்ளி காவல் நிலைய போலீசார் மற்றும் சோமையம்பாளையம் ஊராட்சி தலைவர் மக்களிடம் சமாதான பேச்சு வார்த்தையில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு உடனடியாக சாலை அமைக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் அனைவரும் கலைந்து சென்றனர். நாளை மறுநாள் தேர்தல் வரும் நிலையில் கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட இப்பகுதியில் சாலை அமைக்காததை கண்டித்து பொதுமக்கள் கருப்பு கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சுந்தரமூர்த்தி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? மண் ரோட்ல மண்ணாச்சு. வீட்டு வரி கட்டிக்கோ, தண்ணி வரி கட்டிக்கோ, ரோட்டு பேச்ச வெட்டிக்கோ. வேண்டும் வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும், நியாயம் வேண்டும்.